உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்துட்டு அங்கே ஸ்க்ரீனில் சிரிச்சாரு, இல்லை சந்தோஷமாக ஏதாவது ரொமான்ஸ் சீன் வருது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் அப்படின்னா வீகா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் ஹாப்பியாக அன்றைக்கி பார்க்க தோணுது. அதே அவர் வந்துட்டு ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக வச்சுட்டு அழுகிற மாதிரியோ இல்லை சோகமாக இருக்க மாதிரியோ ரொம்பவும் ஒரு எமோஷ்னலான சீன்ஸ் வந்தது அப்படின்னா பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக அந்த கண்ணில் கண்ணீரோ இல்லை ஒரு மாதிரி மனசு கஷ்டமாவோ ஆகுது. இது எனக்கு மட்டும்தான் ஆகுதா இல்லை வீகா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஆகுதா அப்படிங்கிறத உங்களுக்கும் ஆச்சு அப்படின்னா கட்டாயமாக நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. ஸோ இப்போது கதைக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எப்போ அமைதியாக எதுவுமே தெரியாத மாதிரி தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்துட்டு அமைதியாக இருந்துட்டு இருந்தாங்க. வீட்டில் வந்துட்டு யமுனா தான் வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு தப்பு தப்பாக யோசிச்சுக்கிட்டு இவங்களுக்கு ஏதாவது குடைச்சலை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களுக்கு மேலே பயங்கரமான விஷமாக இருக்காங்க இந்த கங்கா. ஒவ்வொரு முறையும் வந்துட்டு விஜய்க்கு அவங்க பண்ணும்போதெல்லாம் இவங்க பார்த்து பார்த்து இவ்வளோ நாள் சைலண்ட்டாக இருந்தவங்க இன்னைக்கு வெடிச்சு ஒரு மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி அவங்க அம்மா கிட்ட என்ன கேட்குறாங்க, என்ன ரொம்ப தான் ஆடுறீங்க, ஓவராக இருக்குது எல்லாமே பண்ணுறதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னடி அப்படி நான் பண்ணிட்டேன், அந்த பையன் வந்து என்னை ஒரு அம்மா மாதிரி பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கங்கா என்ன சொல்கிறாங்க, ஆமாம் நீ காலில் விழாத குறையா இப்படி விழுந்து விழுந்து கவனிச்சின்னா உன்னை வந்து அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் பேசாதடி கங்கா, ரொம்ப தப்பு அப்படிங்கிறாங்க அவங்க பாட்டி. அதுக்கு உடனே திரும்ப இவங்க சாரதா சொல்கிறாங்க, ஏண்டி அந்த பையன் எவ்வளோ பெரிய பணக்கார பையன், அது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா இப்படிலாம் பேசலாமாடி, நம்ம அதை எப்படி பார்த்து பார்த்து கவனிக்கணும், நான் சமைக்கிற சாப்பாடெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுதுடி அந்த தம்பி அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இதுக்கு உடனே கங்கா என்ன சொல்லிடுறாங்க, ஆமாம் நீ டெய்லி என்னமோ விருந்து சமைக்கிற மாதிரி செஞ்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சாப்பிட தான் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இப்படியெல்லாம் பேசுகிற கங்கா, நீ இப்படிலாம் பேசுகிற ஆளே இல்லையே, தப்புடி, ரொம்ப தப்பாக பேசுகிறடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இப்போ சாரதா என்ன சொல்கிறாங்க, வேணாண்டி கங்கா இப்படிலாம் பேசாத, அந்த பையன் பிறந்ததுலேருந்தே பணக்கார வீட்டில் வளர்ந்த பையன், நம்மளுக்கும் அவங்களுக்கு ஏணி வச்சா கூட எட்டாதுடி, அப்படிப்பட்ட பையன் இங்கே வந்து இருக்குன்னா நம்ம எப்படிடி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சும்மா பணக்காரன் பணக்காரன்னு சொல்லிட்டே இருக்க, என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும் இப்போ அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை தானே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது காவேரிக்கு கோவம் வந்துடுது. ஸோ வேகமாக வர்றாங்க. இப்போ தான் வந்துட்டு கங்கா கிட்ட அவங்க வெடிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. சும்மா நிறுத்துக்கா, என்ன நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன், ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நான் என்ன உங்ககிட்ட தப்பாக சொல்லிட்டேன், இப்போ உண்மை என்ன, அவர்கிட்ட இப்போ ஒன்றுமே இல்லை தானே, அதை தானே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் தாண்டி அவங்க ஒரு வார்த்தை விட்டுடுறாங்க. அடுத்தது என்னத்துக்குமே வந்துட்டு நம்மளை எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல தான் ரொம்பவும் காவேரிக்கு கோபம் வந்துருச்சு. அவர் வந்து யாரையும் எதிர்பார்த்துட்டு இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இருக்காரு அப்படின்னா அவங்க வந்துட்டு எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காரு. அதே அவர் வந்துட்டு எனக்காக காசு எவ்வளோ வாரி இறைச்ச மனுஷன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், எனக்கு மட்டும் இல்லை இந்த குடும்பத்துக்கே அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வேணாங்க்கா, தேவையில்லாமல் என்னை பேச வைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி ரொம்ப தான் சீறிட்டு வர, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்க, என்ன அப்படி பெருசாக பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வேண்டாம், நான் எதையுமே என்னை வாயை விட்டு பேச வச்சிடாதீங்க, இதெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏன் சொன்னேன்னு சொல்லிட்டு என்ன இது பண்ணுவார், சொல்லி காட்டுற ஆள் நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்போ பிரித்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி என்னத்தை பெருசாக பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் கோவமாக கேட்குறதுக்கு இப்போ சாரதா வந்துட்டு, ஏய் விடுங்கடி, என்ன இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த தம்பி காதில் விழுந்துற போகுது அப்படின்னோடனே, அம்மா நீ ஒரு நிமிஷம் சும்மா இருமா, நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாத்துக்கும் உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்கிறீங்க, இப்போ ஓடிட்டு இருக்கே அப்பள பிஸ்னஸ் இது இவ்வளோ டெவலப் ஆகி வந்திருக்குன்னா அதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கங்கா என்ன சொல்கிறாங்க, யார் காரணம், நம்ம தானே எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம், என்ன நீ ஓடி ஓடி இது பண்ண அதை தானே பெருசாக சொல்லுவ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஓடி ஓடி பண்ணது வந்துட்டு நான் அம்மாக்காக பண்ணேன், நம்ம குடும்பத்துக்காக பண்ணேன், இதெல்லாம் தாண்டி நான் ஓடினேன் அப்படின்னா நான் போன இடம் எல்லாத்துலேயுமே அந்த பிஸ்னஸ் டெவலப் பண்ணி கொடுத்தது விஜய் தான். விஜயால் தான் இந்த அப்பள பிஸ்னஸ் இந்த அளவுக்கு டெவலப் ஆகியே இருக்குது. ஏன் அந்த எக்ஸிபிஷனில் போட்டிருந்தேனே, அதுக்கு ஸ்டால் வச்சதுலேருந்து அங்கே வந்து எனக்கு ஆர்டர்ஸ் வந்து பிக்கப் பண்ணி கொடுத்ததுலேருந்து எல்லாமே அவரோட மேனேஜர்ஸ் என் கூட இருந்து அவ்வளோ வேலையை அவங்க பார்த்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தெரியாமல் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் சாரதா கேட்குறாங்க, அப்படியாடி விஜய் தம்பி தான் இதெல்லாம் பண்ணுச்சாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, நான் அப்போ ஓடிட்டு இருந்ததுனால நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, நான் எல்லாமே அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்டைஸாக பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அம்மாவோட சம்மதத்தோட தான் நான் வருவேன்னு சொல்லிட்டேன். அதனால தாம்மா அவர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த அப்பள பிஸ்னஸ் நல்லபடியாக நான் உனக்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் கூடவே சப்போர்ட்டாக இருந்து அவர் எல்லாமே பண்ணி கொடுத்தாருமா. நான் கர்ப்பமாக இருக்கேன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவர் இருந்தார். அதுக்கப்புறம் நான் அந்த டைமில் தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அப்போ தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது தான் அவருக்கே தெரியும். ஸோ அதுக்கப்புறமா இந்த டைமில் நீ அலைய வேணான்னு சொல்லிட்டு எனக்கு அப்புறமா அவரை தாம்மா எல்லா வேலையுமே பார்த்தாரு. இதெல்லாம் தெரியாமல் அவ பாட்டு பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவப்படுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா குமரன் அங்கேருந்து வந்துடுறாரு. என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ பாட்டி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, பாருடா குமரா, உன் பொண்டாட்டி எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்னு, தப்பு தப்பாக பேசுகிறாடா அந்த தம்பியை பற்றி அப்படின்னு. யாரை, விஜயை பற்றியா? என்ன கங்கா நீ அப்படிலாம் பேசுன, என்ன பேசுன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி கோவமாகவே நிற்கிறாங்க. ஸோ இப்போ சாரதா என்ன சொல்கிறாங்க, பாருங்க தம்பி, அந்த தம்பிக்கு பண்ணுறதுக்கு எல்லாமே உங்களை நான் இது பண்ணி அந்த தம்பியை எல்லாத்தையும் தூக்கி வச்சு பண்ணுறேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கா. நான் அப்படியா தம்பி பார்க்குறேன், நீங்கள் இந்த குடும்பத்திலே இருக்கிற பையன், அந்த பையன் இங்கே வந்து இருக்குது, அதை நம்ம எப்படி கவனிச்சுக்கணும், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டு நம்ம தான் முக்கியம்னு வந்திருக்கு, அப்போ நம்ம எப்படி கவனிச்சுக்கணும், அதை தானே தம்பி நான் பண்ணேன், நான் வேறு ஏதாவது தப்பாக பண்ணேன் நான் தம்பி, இவ இப்படி பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது, கங்கா வேணாம் கங்கா இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பின்ன என்னங்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன், என்னமோ விஜய் விஜய் விஜய்னு விஜயவே தூக்கி வச்சுட்டு எப்போ பாரு விஜய் புராணமே பாடிட்டு அவருக்கு இது பிடிக்கும் அவருக்கு அது பிடிக்கும் இதையே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன அவ்வளோ மட்டமாக போயிட்டீங்களா, இப்போ நமக்கு மட்டும் ஒன்றும் பிஸ்னஸ் இல்லையா, இவங்க என்னமோ இவங்க தான் பண்ண மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ குமரன் சொல்கிறாரு, இல்லை கங்கா உனக்கு ஒரு விஷயம் தெரியவே தெரியாது அப்படின்னோடனே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பசுபதி வந்து அப்போ அந்த கோவத்தில் என் கடையை ஃபுல்லாக அடித்து உடச்சிட்டான்ல, ஸோ அப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு புலம்பிட்டு உட்காந்துருந்தேன். நானும் நிவினும் உட்காந்துருந்தோம். அப்போ விஜய் பிரதர் அங்கே வந்தார். அப்போ போலீஸ் தேடிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போது யாருக்கும் தெரியாமல் அவர் வந்தார். வந்து கடையெல்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப கோவப்பட்டாலும் அவரை இது பண்ணுற இதில் வந்து நம்ம கடையை உடச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் மறுநாளே கடையை ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்தாரு. கங்கா, உனக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வேணாம், டாக்டர் வந்துட்டு அதிர்ச்சியான விஷயம் எதுவுமே உனக்கு சொல்லக்கூடாதுன்னு சொன்னனால நானும் சொல்லவே இல்லை. அவர் தான் கங்கா திரும்ப நம்மளோட கடையை வந்து சரி பண்ணி கொடுத்து எல்லா வேலையுமே பண்ணி கொடுத்தாரு. எல்லாத்தையுமே அடித்து உடச்சிட்டாங்க கங்கா பசுபதி. மிஷின் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ திரும்பவும் நம்ம கடையில் இருக்க எல்லாமே வந்துட்டு விஜய் வாங்கி கொடுத்தது தான் கங்கா. ஏன் கங்கா தெரியாமல் இப்படிலாம் வார்த்தையை விடுற அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் சொல்கிறாரு. இப்போது கங்காக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இருந்தாலும் அவங்க வந்துட்டு அந்த கிரிப்பை விட்டு கொடுக்காம ஒரு மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு திருப்பிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா இப்போ சாரதா என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பேசாதீங்க, அந்த தம்பியை யார் என்ன சொன்னாலும் சரி, குமரன் வந்து எனக்கு மொதல் பையனாக தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி விஜயும் வந்துட்டு எனக்கு ரெண்டாவது பையனாக நினச்சி இது பண்ணுறேன். அந்த பையன் என்னை வந்துட்டு அம்மாவாக நினச்சி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பையனோட குணம் என்னன்னு தெரியாமையே நான் இத்தனை நாள் இருந்தேன். இந்த 2 நாள் இருந்ததில் நான் ஓரளவு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தான் காவேரி சொல்கிறா, நமக்கு தேவையான எல்லாத்தையுமே அந்த தம்பி தான் பண்ணி கொடுத்துருக்கு, நமக்கு பின்னாடி இருந்து நமக்கு தெரியாமே எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்குங்கிறது எனக்கே இப்போ தான் அவள் புரிய வச்சிருக்கா. தயவு செஞ்சு இனிமேல் யாரும் எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரி பேசுகிறாங்க. இதுக்கு மேலே இதெல்லாம் நான் வந்து சொல்லி காட்டணும்னு சொல்லலை. நீங்கள் இப்போ இவ்வளோ தூரம் இந்த பேச்சுன்னு வந்ததுக்கப்புறம் நான் என் புருஷனை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறக்காக தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லவே ஆரம்பித்தேன். இதையும் தாண்டி என் புருஷன் இங்கே இருக்காரு அப்படின்னா எனக்காக வந்து இருக்காரு. என் புருஷனை எப்படி பார்த்துக்கணுங்கிறது எனக்கு தெரியும். மற்றபடி யாரும் அதை பற்றி எந்த கவலையும் பட வேணாம். இன்னொரு வார்த்தை என் புருஷனை பற்றி யாராவது தப்பாக பேசுனீங்க அப்படின்னா அவ்வளோதான், யாராக இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவமாக போயிடுறாங்க. இப்போ சாரதாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. தலையில தலையில அடிச்சுக்கிறாங்க. ஒன்றும் இல்லாத பிரச்சனைக்கு இவ்வளோ பண்ணுறீங்களேடி, எவ்வளோ பெரிய பிரச்சனை தலைக்கு மேலே இருக்காங்க, வீட்டை பற்றி மீக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருந்தா இப்படி குடும்பத்துக்குள்ளாரே நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்களேடி, இவ்வளோ நாள் வந்துட்டு அவள் வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி இது சரியாயிருச்சேன்னு நினச்சி இது பண்ணும்போது இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்புறீங்களேடி, நான் பெத்த பிள்ளைங்களே இப்படி அடிச்சிட்டு இருக்கிறத பார்க்கறதுக்குலாம் எனக்கு சகிக்கவே இல்லடி, ஏன்டி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில தலையில அடிச்சுட்டு அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு கங்காக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த ஒரு ஈகோ அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது. அதை நம்ம புருஷனை வந்து மட்டம் தட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க வெடிச்சு எழுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே வந்துட்டு கங்கா ஒவ்வொரு வார்த்தையும் சுருக்கு சுருக்குன்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்க காவேரி கோவப்படுறாங்களோ இல்லையோ, நம்ம கோவப்பட்டு போய் கங்காவை அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த அளவுக்கு வீக்கா லவர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அந்த ஃபேன்ஸ் எல்லாமே ஒரு வெறியாக தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. நீ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.